தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம்.
இன்னைக்கான குறள் athigaram 101, நன்றியில் செல்வம். குறள் எண் 1001. வைத்தான்வாய்ச் சான்ற பெரும்பொருள் அஃது உண்ணான் செத்தான் செயக்கிடந்தது இல்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், தன் வீட்டின் மூலை முடுக்கிலெல்லாம் பெரும் பொருள் சேர்த்து வைத்தும் கருமித்தனத்தால் அதை உண்டு அனுபவிக்காது ஒரு நாள் இறந்து போனால் அப்படி சேர்த்து வைத்த பொருளால் பெறத்தக்க பயன் ஒன்றுமில்லை.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், நம் வீடு முழுக்க நம்மை சுற்றி பொருள்களை வாங்கி வைத்து கொண்டு அதை உபயோகப்படுத்தாமல் அப்படியே விட்டுவிட்டு நாம் மரணமடைந்தால் அதை வாங்கி வைத்ததற்கான பலன் ஒன்றுமே இல்லை.
நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.